தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான தளபதி விஜயும் பிஜேபியின் தமிழக தலைவரான அண்ணாமலையும் பயங்கரமான ஒரு சண்டை போய் கொண்டிருக்கிறது. அதாவது நம்ம சமீபத்தில் இப்போது சோசியல் மீடியாக்களில் அதுதான் பயங்கர வைரலாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய ரெண்டு பேருள்ள ஒரு சண்டை வாக்குவாதம் போயிட்டு. ஆனால் இந்த சண்டைக்கு முற்றுப்புள்ளி யார் முதல்ல காரணமாக இருக்கிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதை தொடர்ந்து இந்த அண்ணாமலைக்கும் விஜய்க்குள்ள ஒரு அந்தஸ்து ஏன் திடீர்னு இவங்களுக்கு ஒரு முட்டிக்கிட்டது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கிறது, அதை பற்றியும் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் களத்தில் இறங்கி பேசுவது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி கொஞ்சம் வளர்த்துடணும், அந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் பண்ணிடணும், பிஜேபி மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு இதாக திணிக்கணும் அப்படின்ட்டு சில விஷயங்களை மனசில் கொண்டு தான் அண்ணாமலை இந்த விஷயங்களில் செயல்படுறார். நிச்சயமாக தெரியும், பிஜேபிக்கு நம்ம தமிழக மக்கள் வந்து அதிகமான சப்போர்ட்டை எப்பேற்பட்ட உயிர் போகிற கட்டமாக இருந்தாலும் கொடுக்காதுன்னு. ஆனால் அந்த கட்சிக்கு நீங்கள் சமீபத்தில் எலெக்ஷனில் நின்று ஒரு சீட்டு கூட உங்களால் எடுக்க முடியலை. ஆனால் வாட்சாடால் மட்டும்தான் பலமாக இருக்கிறது அண்ணாமலை. இந்த வாட்சாடாலை நீங்கள் காட்டினானா எப்படி உங்களுக்கு சீட்டு கிடைக்குமான்னு நீங்கள் நினைக்கிறேன்னு தான் எனக்கு புரியலை. ஆனால் உங்களுடைய வாட்சாடால் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இது வாட்சாடால் மட்டும் இருந்தால் போதாதுங்க, பம்மியமான சில விஷயங்கள் நீங்கள் பண்ணணும், அதற்கு எதிரான சில விஷயங்களை நீங்கள் சரி பண்ணணும். இப்பேற்பட்ட சில விஷயங்களெல்லாம் நீங்கள் லூஸில் விட்டுட்டு சும்மா களத்தில் இறங்கிட்டு தைரியமாக பேசின உடனே நீங்கள்லாம் பெரிய ஒரு அரசியல்வாதி, மக்கள் நியாயம் நீதியும் கொண்ட மனிதர்கள் என்று இங்கே பல பேர்கள் சொல்லிக்கொண்டு மாறாது. முக்கியமாக உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய சில விஷயங்களுக்கும் நீங்கள் நிச்சயமாக ஒரு வேற ஒரு கட்சியில இருந்திருந்தா உங்களுடைய மதிப்பு மரியாதை வேற ஒரு ரீதியில் இருந்திருக்கும். ஆனால் பிஜேபியில் நீங்கள் சேர்ந்தது தான் உங்களுடைய ஒரு முட்டாள்தனமாக நான் நினைக்கிறேன். பிஜேபி கட்சியை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ்நாட்டில் ஆதிக்கம் எக்காரணோடு செலுத்த முடியாது. அப்பேற்பட்ட நீங்கள் வந்து தளபதி விஜய் எங்களுடைய கட்சியை வந்து கேள்விக்குறியான நக்கலாக ஒரு மாதிரி நையாண்டியாக பேசியிருக்கிறார் என்று நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். சரி, பேசட்டும், அவர் வீட்டிலிருந்து அறிக்கை விடட்டும். இப்படியெல்லாம் நீங்கள் பேசினாலும் வீட்டிலிருந்து அறிக்கை விடுவதனால் பயந்து அறிக்கை விடுவதால் என்ற அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் வீட்டிலிருந்து அறிக்கை விடுவதும் ஒரு சுயநலமற்ற சில விஷயங்களை எடுத்துக்காட்டு உரைக்கிறது. அதை நம்முடைய தளபதி விஜய் சிந்திக்க வேண்டும். அறிக்கை விடுவது எப்போதுமே ஒரு போர்க்களமாக இருக்கணும். மக்கள் மத்தியில் நின்று ஒரு போர்க்கொடியாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட அறிக்கைகள் தான் நிச்சயமாக ஒரு தன்னலமும் கௌத்துவம் அதில் சேர்ந்திருக்கும் என்பதை மக்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட சில விஷயங்கள்ல வந்து ஒரு ஏளனமான சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அண்ணாமலை பேசிக்கொள்வது தான் சில விஷயங்கள்ல பொறுத்து கொள்ள முடியல. ஏன்னா ஒரு கட்சியை தொடங்கின உடனே, ஒரு மனிதருடைய ஒரு கட்சி தொடங்கின உடனே ஒரு மனிதரை நம்ம எந்த அளவுக்கு எப்படி கழுவியெல்லாம் ஊற்றணுமோ அந்த அளவுக்கு கழுவு ஊத்துற மாதிரி சில விஷயங்களை எல்லாம் சொல்றது, நாசுக்கா பேசுறது, ஒரு டென்ஷனா பேசுறதெல்லாம் தெரியுதுங்க. ஆனா அப்படித்தான் டென்ஷனா விஜயை பற்றி அவர் பேசியிருக்கிறது வந்து நடிகைகளின் இடுப்பை கிள்ளி விட்டு அரசியல் செய்ய வந்திருக்கிறார் என்று கேணத்தனமாக சொல்வது வந்து அது வந்து மதிப்புக்குத்தக்க விஷயம் கிடையாது, ஒரு அர்த்தத்தக்கான ஒரு விஷயம் என்று நான் சொல்கிறேன். ஏன்னா அதை அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். நமக்கு இந்த நாட்டில் நமக்கு பார்த்திருக்கிறோம், இங்கே ஆட்சி செய்ய வந்தவங்க எல்லாருமே நாடோடிகள் தான், படம் நடித்த சினிமா நடிகை நடிகர்கள் தான் நம்ம நாட்டையே ஆண்டாங்க ஒரு காலத்துல. அதெல்லாம் மறந்துட்டு அண்ணாமலை பேசுகிறீர்களா என்று எனக்கு சொல்ல தோணுது. அதற்காக எம்ஜிஆரும் விஜயை நான் ஒப்பிடலை. ஆனாலும் சில விஷயங்கள் பார்க்கும்போது இங்கே நடிகர்கள் தான் ஆட்சி கடந்திருக்கிறாங்க. நம்மளை போன்ற சில பேர்கள் வந்து இங்கே ஆட்சிகள் வந்து பெரும்பாலும் பண்ண முடியாது. ஆனால் நடிகர்கள் வந்து ஆட்சி செய்தார்கள். அப்போது வந்து நம்முடைய தலைவராக ஒரு காலத்தில் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் வந்து பல நடிகைகளின் இடுப்பை கிள்ளலையா? இல்லை ஜெயலலிதா டுயட் பாடிட்டு வந்து அம்மா வந்து டுயட் பாடிட்டு எல்லாம் வந்து ஆடலையா? இப்பேற்பட்ட பல கொஸ்டின்கள் எழும். இப்பேற்பட்ட சில விஷயங்களை நீங்கள் எதிர்த்து நிற்பதால் உங்கள் அதிமுக கட்சியில தலைவியாக இருக்கவங்களே அந்த நாடோடிகள் தானே, அதை நீங்க சுட்டி காட்டிருக்கலாமே அப்படின்னு என்னால் சொல்ல முடிகிறது. ஆனாலும் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிட்ட போது வந்து வருத்தத்தக்க சில விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் பேசிய சில வார்த்தைகள் டென்ஷனாக பேசினாலும் அது குற்றமற்ற சில வார்த்தைகள் அதில் இருக்கிறது. ஆனாலும் விஜய் வீட்டிலிருந்து அறிக்கை விடுவது ஒரு தவறான ஒன்றுதான். இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் விதங்கள் பலமாக இருக்கிறது. அதை வீட்டிலிருந்து விடாமல் மக்கள் மத்தியில் ஒரு இதாக ஒரு போர்க்களமாக நின்று ஒரு அறிக்கை விடுவதில் நல்ல ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு கட்சியின் அடித்தளமாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போதுதான் அண்ணாமலைக்கு சந்தேகம் எழுகிறது. திமுகவின் ஒரு பிஏ டீமாக இந்த டீம் வந்திருக்கிறது என்று அண்ணாமலை சொல்லிக் கொண்டிருக்கிறார். சரி, பிஏ திமுக கட்சியை வந்து இந்த சார்பாக விஜய் செல்ல வேண்டும் என்றால் அவருக்கு கட்சியில் இறங்கிய சார்ந்த பிறகே திமுக கட்சியிலே இணைஞ்சிருப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுக கூட இணையக்கூடாது என்பதுதான் விஜயோட நோக்கம். அண்ணாமலை வந்து இப்படி பேசியிருப்பதை வந்து பார்க்கும்போது வந்து நமக்கு வேறு ஒரு விஷயங்களாக அதில் சொல்ல திணிக்க தோணுகிறது, தெரிகிறது, புரிகிறது. இதில் சில விஷயங்களை கோர்த்துவிட்டு சில விஷயங்களை சூழ்ச்சகமாக செய்துவிட்டு திமுகவிடம் இருந்து நம் வெற்றி கழகத்தை பிரித்து எடுக்க வேண்டும், திமுகவோட எக்காரணத்தை விட்டும் கூட்டணி வைத்து விடக்கூடாது என்பதற்கான ஒரு நோக்கம் நம் அண்ணாமலையின் திட்டம். அது எங்களுக்கு புரிகிறது. இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தும் முறைகள் செயல்படுத்தினால் இந்த நாட்டுக்கு வந்து பிற நல்ல விஷயங்களை செய்திட முடியுமா? அப்படி பார்க்கும்போது வந்து அண்ணாமலை செய்த சில விஷயங்கள் வந்து எப்பேற்பட்ட ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழகத்தில் எவ்வளவு பேசினீர்கள், எவ்வளவு வாட்சப்படால் எல்லாம் விட்டீர்கள். ஆனால் ஆட்சியின் ஒன்று வந்தபோது தமிழ்நாட்டில் ஒரு சீட் உங்களால் எடுத்துக் கொடுக்க முடிஞ்சதா? உங்க தலைவருக்கு ஒரு பாராட்டு உங்களால் வாங்கிக் கொள்ள முடிஞ்சதா? இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சீட்டு எடுக்க முடியாத உங்களுடைய வாட்சாடால் மக்கள் ஏன் அதை கேட்க விரும்பல? அந்த மாதிரி சில விஷயங்களை அண்ணாமலை புரிஞ்சுக்கொள்ளணும். உங்களுக்கு பேச தெரியும், அதற்காக வேண்டி எது வேணாலும் பேசலாம் என்று இல்லை. ஆனா இதற்காக வேண்டி நான் வந்து தமிழகம் வெற்றி கழக கட்சிக்காக வேண்டி மட்டும் பேசுறதுக்காக இல்லை இந்த வீடியோ. பொதுவான சில கருத்துக்களை நமக்கு பேசுகிறோம், அதற்காக சில விஷயங்கள் இருக்கிறது, தன்மானங்கள் இருக்கிறது. இங்கே நாடோடிகள் தான் நாட்டை ஆண்டவர்கள் என்பதை நான் சுட்டி காட்டுகிறேன் என்பதை அண்ணாமலைக்கு தெரியப்படுத்துகிறேன். எங்கிருந்தோ வந்துட்டு நீ எங்கிருந்து ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம நாட்டையெல்லாம் நிசாரமா ஒன்று ஆள முடியாதப்பா அப்படின்ட்டு ஒரு ஏளனமாக சொல்ல தோணுகிறது. அண்ணாமலையின் பேச்சு திறமைகள் எல்லாம் இருக்கிற முறைகள் பார்க்கும்போது வேற ஒரு கட்சியில நீங்க இருந்திருந்தா நிச்சயமாக உங்க மதிப்பு மரியாதை வேற ஒரு இடத்துக்கு சென்றிருக்கும். இந்நேரம் நீங்கள் பிஜேபியில் நுழைந்ததினால் நம் தமிழ்நாட்டுக்கு அதற்கான இடமும் அந்தஸ்தோ கிடைக்காதப்பா. அதை புரிஞ்சுக்கொள்ளணும் அண்ணாமலை. இப்படி நீங்க பேசினால உங்களுடைய வாச்சாடாலெல்லாம் நன்றாக இருக்குமென்னு என்னால் அதை சிந்திக்க முடியல. அதற்காக தான் உங்களுக்கு எதிராக தான் என்னால் பேச முடியும். காரணம், இந்த தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி கட்சி வந்து வரக்கூடாது, வர விடமாட்டோம் என்பதற்கான பல ரசிகர்கள் கூட்டங்களும் பல மக்களின் எளிமையான போராட்டங்கள் இங்கே வெடித்து கொண்டிருக்கிறது. அது நிச்சயமாக வராது. அண்ணாமலை, நீங்க எப்படித்தான் துள்ளி குதிச்சாலும் யார் மேல பழிய போட்டாலும் உங்களுடைய நியாயங்கள் நீதிகள் வந்து இங்கே இடப்படாது என்பதற்கான ஒரு சுட்டிக்காட்டை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். மக்களே, இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.